Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், சிஎஸ்கே தான். சிவம் துபே பற்றி பேசுவோமா? எஸ், நிறைய ஆல்ரெடி பேசியாச்சு. பட் நேத்தோட அவரோட டிஃபைனிங் இன்னிங்ஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான்னு. ஏன்னா நேற்று சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் 20 ரனில் ஜெயிச்சிட்டாங்க, அது நல்லா தெரியும். பட் எல்லா கிரெடிட்டும் பத்திரானா 4 4 for 28, very good bowling spell. Yes, MS Dhoni 4 பாலில் 20, நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன் அடித்தேன் அடி ஆகட்டும், 20 ரன்ல தான் ஜெயித்தோம். But also credit has to be given to Shivam Dube and Ruturaj Gaikwad, especially Shivam Dube. அவரோட 38 பால் 66 தான் defining, that set the platform set பண்ணி கொடுத்தது எம்எஸ் தோனிக்கு அடிக்கிறதுக்கு. கடைசியில் எவ்வளோக்கோ அவர் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காரு நாட் அவுட்டாக. தோனி அடித்தார். நான் 10 4 2 6, 173.68 ஸ்ட்ரைக்கில் சிவம் துபே 66 ஆஃப் 38. எதுக்காக இந்த ஸ்பெஷல் வீடியோன்னா, ஒரு மித்து மாதிரி உருவாக்கிட்டாங்க, ஸ்பின்னருக்கு கொண்டே வரக்கூடாது சிவம் துபே வந்தால். Captains are afraid to bring spinners. Oh, Shivam Dube வந்துட்டார், ஸ்பின்னர்லாம் போடக்கூடாது, ஐயோ ஒன்லி ஃபாஸ்ட் பவுலர் தான். இப்போ நானே என்னோட காத்தால கேப்டன்சி ஹார்திக் பாண்டியா பேசும்போது நான் சொன்னேன், எதுக்காக ஸ்ரேயஸ் கோபால் நபியெல்லாம் யூஸ் பண்ணலன்னு. எந்த அளவுக்கு இவங்க பயந்துட்டாங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் எட்டாவது ஓவருக்கு அப்புறம் ஸ்பின்னரே கொண்டு வரல. சிவம் துபே வந்தப்போ ஒரே ஒரு பால் தான் ஸ்ரேயஸ் கோபால் ஃபேஸ் பண்ணார். அதுக்கப்புறம் 12 ஓவர் ஃபாஸ்ட் பவுலர் சும்மா விட்டாரா? ஃபாஸ்ட் பவுலருக்கு போட்டதை அடி அடின்னு அடிச்சார் அவர். ஒன்ஸ் செட் ஆனால் யாரை வேணால் அடிக்க முடியும். இவ்வளோக்கும் 7 பவுலர் யூஸ் பண்ணார் ஹார்திக் பாண்டியா. எட்டாவது ஓவருக்கு அப்புறம் ஸ்பின்னரே இல்லை. இவரே வந்து இவருக்கும் 20-25 ரன் அடி வந்து போஸ்ட் மேட்ச்லேயும் கேட்டாங்க, ஏன் பா ஸ்பின்னரை யூஸ் பண்ணலன்னு. இல்லை, அவர் ஸ்பின்னரில் ரொம்ப நல்லா விளையாடுவார், ஃபாஸ்ட் பாலில் தான் கண்டெயின் பண்ண முடியும்னு என்னமோ சொல்லி வச்சார். ஈவன் கெவின் பீட்டர்சனும் ஒரு ஏரில் சொன்னார், எதுக்காக பின்ன ஸ்பின்னரை யூட்டிலைஸ் பண்ணி. நானே சொன்னேன், எதுக்கு பின்ன ஸ்ரேயஸ் கோபாலை ட்ராப் பண்ணிருக்கலாம். ஸ்பின்னரை யூஸ் பண்ண பிரையன் லாரா சொன்னார் நேற்று காமெண்ட்ரிலையும், ஸ்பின்னர் இருக்கும்போது யூஸ் பண்ணி you never know, ஒரு மிஸ்ஹிட் ஆயிருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பயந்துட்டாங்க எல்லாரும் இவருக்கு ஸ்பின் போடுறதுன்னா. அண்ட் எபிலிட்டி அவர் என்ன அவங்களுக்கு தெரியறது இல்லைன்னா, சிவம் டூபேயோட பவர்ஃபுல், ஏன்னா அவர் he has a very good timing. Once set ஆச்சுன்னா எந்த மாதிரி போலரே அவர் டைமிங், அவர் shoulder power strong, ability to clear sixes, ஈஸியாக சிக்ஸஸ் எல்லாம் கிளியர் பண்ணக்கூடியவர் அவர். ஸ்பின்னர் மட்டும் அவருக்கு தேவையில்லை, அவர் ஃபாஸ்ட் பாலரையும் போட்டு அது ஃபாஸ்ட் பாலர் இன்னும் ஈஸியாக அடிப்பார். இப்போ தான் எல்லாம் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நேற்று பாருங்களேன், எல்லாமே ஃபாஸ்ட் பாலர் தான் அடிச்சார் அந்த 173 ஸ்ட்ரைக் ரேட்டில். இவர் எப்போதுமே சிஎஸ்கேக்கு வந்தோன்னே அவங்க எல்லாருமே CSK make players perform well. ஏன்னா அவங்களுக்கு லிபர்ட்டி கொடுத்துருவாங்க, you expose yourself, express your செல்ஃப்னு. எப்படி தோணுது அப்படி விளையாடணும், ப்ரெஷர்லாம் போட மாட்டாங்க. நீ ஃபாஸ்ட் பாலுக்கு போட மாட்டேன், நீ ஸ்பின்னருக்கு போட மாட்டேன், நான் தான் அதை போடுவேன், இந்த மாதிரிலாம் கிடையாது. அது நிறைய உதாரணங்கள் இருக்குது. இந்த டீமுக்கு வந்ததுக்கப்புறம் பெரிய பெரிய பிளேயராக இருந்தது மோயின் அலியே திருப்பி இங்கிலாந்து டீம் கூப்பிட்டுது, அஷிஷ் நேர் இந்தியாவுக்கு விளையாண்டாரு. அண்ட் ஷார்துல் டாக்கர் 12 இங்கேருந்து போயிட்டு வேறு எங்கே போயிட்டு திரும்பி இங்கே வந்திருக்காரு. மோஹித் சர்மா கலக்கிறார் இப்போ ஒரு டீமில். அந்த லிஸ்ட்டில் தான் பத்திரானா. ஸ்ரீலங்கா கூட அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல. முஸ்தபிசுர் ரஹ்மான் ஆகட்டும் பங்களாதேஷுக்கு. சிவம் துபே, சிவம் டே சிஎஸ்கேக்கு வரதுக்கு முன்னாடி 2019 அண்ட் 20ல் ஆர்சிபிக்கு விளையாண்டார். 2021ல ராஜஸ்தான் ராயல் விளையாண்டார். யாருமே ஒரு சரியாக யூட்டிலைஸ் பண்ணல. இங்கே வந்தோன்னு தான் அவரோட பொட்டன்ஷியலை தோனி கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு மேட்சஸ், இனஃப் மேட்சஸ் கொடுத்தாங்க. பிளேயர்ஸ் முதல்ல கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். எஸ், நடக்குதோ நல்லதோ இல்லையோ, நெக்ஸ்ட்டு 5 மேட்ச் நீ விளாட்ற, கோ அண்ட் எக்ஸ்பிரஸ் ஆட்டோமேட்டிக்காக விளையாடுவாங்க. ஐயோ நம்மளை ட்ராப் பண்ணுறாங்களோ. ஹார்திக் பாண்டியெல்லாம் துணிஞ்சு வரல, ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாரு, லாஸ்ட் ஓவர் போடுறா, எவ்வளோ அடி வாங்கினாலும்.
ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் தான் கேப்டன். அதே மாதிரி you to give confidence and that doesn't mean spinner. Rashid Khan தான் இவர் அவுட் பண்ணார், அதே ஸ்பின்னர் தான். குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக Rashid Khan got him out. Shivam Dube உங்களுக்கு எக்ஸாம்பிள் இருக்க. அப்புறமா ஏன் பயப்படுறீங்க ஸ்பின்னர் போடுறதுக்கு? ஏன்னா ரொம்ப பயந்துடுறாங்க அவங்க ஸ்பின்னரை கொண்டு வர்றதுக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பாருங்களேன், ஆர்சிபிக்கு எதிராக 34 அடிச்சார் சிவம் துபே. அவங்களாலும் விடுங்க, அவங்ககிட்ட ஸ்பின்னே இல்லை. Karan Sharma and part time Maxwell தான். குஜராத் டைட்டன் ராஷித் கான் 4 ஓவர் போட்டார், சாய் கிஷோர் 3 ஓவர் போட்டார் இவர் விளையாடும்போது. Because they had the confidence. அவர் ராஷித் கான் அவுட்டே பண்ணிட்டார். டெல்லி கேபிட்டலுக்கு எதிராக 18 அடிச்சார் அவர். எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக 45 அடிச்சார், 4 6 187. அவங்களுக்கு பயந்துரா. மார்க்கண்டே 2 2 ஓவர் தான் போட்டார். ஷபாஸ் அகமது ஒரு ஓவர் தான் போட்டார் அவர் விளையாடும் போது. ஏன் use is also bowler, leading test wicket டேக்கரே பாருங்க, முரளிதரன் ஸ்பின்னர் தானே. ஷேன்வான், முரளிதரன், கும்ப்ளே, இப்போ உள்ள நம்ம அஸ்வின் ஆகட்டும் ஜடேஜா ஆகட்டும், ஸ்பின்னர் ஆனவனா ஸ்பின்னரை நிறுத்திட்டு ஃபாஸ்ட் பாலர் தான் கொண்டு வந்துடுறாங்க. கேகேஆருக்கு எதிராக 28 அடிச்சார். ஆனால் சுனில் நரேன் அண்ட் வருண் சக்கரவர்த்தி ரெண்டு பேருமே நாலு நாலு ஓவர் போட்டாங்க. சில டீம் தான் ரொம்ப பயந்துறாங்க அவர் ஸ்பின்னை கொண்டு வரக்கூடாதுன்ட்டு. So they have to come out of this myth. அவர் எல்லா பாலரும் அடிப்பாருங்க. Batsman is a batsman. Spinner கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவருக்கு. மிஸ் டைமிங் கூட போய் சிக்ஸ் போகும். ஃபாஸ்ட் பாலருக்கு இன்னும் அல்வா மாதிரி ஆகுது. எந்த அளவுக்கு தோனி வந்து சிவம் துபே வந்து நீ இரு நான் அடிக்கிறேன்னா சிவம் துபே பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி அந்த எண்டில் இருக்கார். 20th over ஃபுல்லாக இவர் தான் விளையாண்டார் தோனி. அடி அடின்னு அடிச்சார் ஹார்திக் பாண்டியா பார்த்து. சும்மா சேட்கத்தனமாக சிரிச்சுக்கிட்டு போஸ்ட் மேட்ச் அப்போ ஓன்னு க்ரௌடே கத்துது பூ பண்ணது. ஏன் இந்த மாதிரி பிளண்டர்லாம் பண்ணுறனால தான் லாஸ்ட் ஓவரில் நானே வந்து போடுறேன் இது போடுறேன்னு தெரியல என்ன. But Shivam Dube nevertheless fantastic player, effective against fast bowlers also. அவரோட ability to hit hard, sometime timing is very good. Flick பண்ணுறதாகட்டும், hook பண்ணுறதாகட்டும், புல் பண்ணுறதாகட்டும், டைமிங் ஃபாஸ்ட் பாலரை டக்குன்னு அடிச்சாலே வெளில போய் விழுந்துடுது. அவரோட height is a big big advantage and timing, and has all the shot. அதான் ரொம்ப முக்கியம். கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டாங்க, இனிமேல் நோ லுக்கிங் பேக். கண்டினியூஸாக ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. RCB and Rajasthan Royal failed to utilise his potential. So அதனால தான் ஏன் பாஸ் பண்ணலாம் பயப்படுங்க, ட்ரை பண்ணுங்க. ஒன்று மிஸ் ஆகிட்டான்னா அவுட்டு கூட ஆகலாம். ராஷிதுக்கான எக்ஸாம்பிள் இருக்கு. ஸோ ஸ்பின்னர், இந்த ரைட் ஆர்ம் ஸ்பின்னர் லெஃப்ட் ஹேண்டருக்கு போடக்கூடாது, லெக் ஸ்பின்னர் அவருக்கு போடக்கூடாது, இவருக்கு எல்லாம் கிடையாது. T20யில் என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் நடக்கும். Play who is the best player அந்த பர்டிகுலர் டே போலிங், அதுதான் பொதுவாக நீங்கள் சொல்லணுன்னா. வெல் பிளேயர் சிவம் துபே. நேற்று டீட்டெயிலாக பேச முடியாது சிவம் டுபேயோட ஹிட்டிங்கை பற்றி. அதனால தான் இந்த மாதிரி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார், ஸ்பின்னர் போட்டு அவர் அவுட் ஆகிடுவார் பாருங்கள், ராஷித் கான் அவுட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது அதுக்காக ஃபாஸ்ட் பவுலர் என்ன மேல்கம் மார்ஷல், ஜோல் கார்னரு, பிரெட்லி எல்லாமே போடுறாங்க, கபில் தேவா போடுறாங்க அவுட் பண்ணுறதுக்கு. எல்லா ஃபாஸ்ட் பாலரும் தான் போட்டு அடிக்கிறாரு. இந்த வாங்கிக்க டமால் டிமில்னு 4 ஓவரில் 50, 4 ஓவரில் 60ன்னு. அப்புறம் ஸ்பின்னரை மட்டும் எதுக்கு குறை சொல்லிக்கிட்டேன். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.